ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஆடி கிருத்திகைன்றதுனால நம்ம தீர்த்தகிரி மலை முருகனை தரிசிக்க வந்திருக்கோம். வாங்க நம்ம கோயிலுக்குள்ளே போய் தரிசிக்கலாம். இது தீர்த்தகிரி மலை நுழைவாயில். இங்கிருந்து படிக்கட்டு வழியாக மேலே போகலாம். இங்கே கீழே முதல்ல இருக்கிறது விநாயகர் சன்னதி. அடுத்து இங்கே நவகிரக தெய்வங்கள் இருக்காங்க. இப்போ நேரம்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்பது மணி. அதுக்குள்ளவே மக்கள் கூட்டம் அதிகமாகவே இருக்குது. இன்றைக்கி ஆடி கிருத்திகைன்றதுனால இன்றைக்கி ஒரு நாள் நுழைவு கட்டணமாக பத்து ரூபா வசூலிக்கிறாங்க ஒருத்தருக்கு. மூலவரான தீர்த்தகிரி வடிவேலு சுப்பிரமணியர் வெள்ளி கவச உடையில் காட்சி அளிக்கிறாரு. அடுத்து இங்கே தட்சிணாமூர்த்தி இருக்கார். அடுத்து இங்கே பெருமாள் சன்னதி இருக்குது. அடுத்து நால்வரோட சன்னதி இருக்குது. அடுத்து இங்கே நடராஜர் மற்றும் பார்வதி தாயார் இருக்காங்க. அடுத்து இங்கே காஷி விஸ்வநாதர் உடன் விசாலாட்சி அம்மாள் இருக்காங்க. அடுத்து இங்கே பாம்பன் சுவாமிகள் சாய்பாபா இருக்காங்க. அடுத்து அன்னபூர்ணி தாயார். அடுத்து இங்கே லக்ஷ்மி மற்றும் சரஸ்வதி தாயார் இருக்காங்க. உற்சவரான முருகர் வள்ளி தேவயானையோட இருக்கார். இன்னைக்கு ஒரு நாளைக்கு தொண்ணூற்றி ரெண்டு அடி முருகரை பார்க்குறதுக்கும் பத்து ரூபா வசூலிக்கிறாங்க.
இருக்கலாம். தயவு செய்து யாரும் கற்பூரம் ஏற்ற வேண்டாம். பக்தர்கள் தனிமையில் விட வேண்டாம். பக்தர்கள் அன்னதானம் பெற்று வாங்க. உரிமையாளர்கள் வந்து பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆட்டோல இருந்து மூணு பேக் விட்டுட்டு போய் ஆபீஸ் இருக்கு, ஆபீஸ்ல வந்து வாங்கிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பக்தர்கள் அன்னதானத்திற்கு நன்கொடை அளிப்பவர்கள் அளிக்கலாம். தயவு செய்து யாரும் கற்பூரம் ஏற்ற வேண்டாம்.